சில நேரம் சில பேருக்கு உதவி செய்ய போய் அது நமக்கு திரும்ப உபத்திரியமா மாறும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படி ஒரு சம்பவம் தான் எனக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பா ஒரு அவேர்னஸ் மெசேஜா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா வழக்கமா நம்ம வந்து ஒரு ரூம்ல கான்டென்ட்லாம் ரெடி பண்ணி வீடியோ போடுவோம். பட் இது வந்து நமக்கு ஒரு லைஃப் லெசனா இருக்க போது, ஒரு அவேர்னஸ் விஷயமா இருக்க போது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அந்த மாதிரி ஒரு ரா வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில வந்து ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். போனப்போ உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதியவர், ஒரு வயசானவர் நின்றுட்டு இருந்தார். அவர் ரொம்ப நேரமா பணம் எடுக்கல, எதுவுமே பண்ணல. நான் உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாருன்னா, எனக்கு கொஞ்சம் இதுல பணம் எடுத்து தர முடியுமா, எனக்கு எடுக்க தெரியாது அப்படின்னாரு. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்டை இன்சர்ட் பண்ணி டிரான்சாக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் தான் அவன் பின் நம்பர் போட சொன்னா, அவர் ஒரு இதில் எழுதி வச்சிருந்த பார்த்து பின் நம்பரும் போட்டாரு. எவ்வளவு எடுக்கணும்னு கேட்டதுக்கு 3000 ரூபாய் எடுத்து கொடுங்கன்னு சொன்னாரு. 3000 ரூபாய் எடுத்தும் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ரிசிப்ட் வருமே எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அந்த ஒரு சீட்டு மாதிரி வருமே, ஏன் வரல அப்படின்னாரு. நான் சொன்னா, ஆக்சுவலா அதுல இது இல்ல, அது வந்து எனேபிள் இல்லாதனால கிடைக்கல அப்படின்னு. சரி, அப்போ வந்து மீதி ரூபா எவ்வளவு இருக்குன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், இதுல வந்து திரும்பி நீங்க போட்டீங்கன்னா பேலன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் அது பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நானும் மறுபடியும் அவருடைய கார்டை போட்டு அவரே பின் நம்பர் என்டர் சொல்லி என்ன பண்ணிட்டோம்னா, டிஸ்பிளேல வந்து அமௌண்ட் வருது. அப்போ அதுல பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுது. அவர் என்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 15,000 ரூபாய் இல்ல 17,000 ரூபாய் பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு தெரியல உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு இருந்துச்சு என்னன்னு தெரியாது, இதுல காட்டுறது 15,000 ரூபாய் பேலன்ஸ் இருக்குன்னு நான் சொல்லுது, இந்த ஏடிஎம் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவர் சொன்னார், இல்ல 17,000 ரூபாய் இருக்கணும், ஏன்னா அக்கௌண்ட்ல 20,000 ரூபாய் இருந்தது, நான் 3000 எடுத்தது போக மீதி 17,000 இருக்கணும், எப்படி 15,000 தான் இருக்குதுன்னு காட்டுது அப்படின்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் சொன்னேன், ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க கேட்டப்ப நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டிட்டேன், இதுதான் காட்டுது எனக்கு தெரியாதுன்னு சொன்னா என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு இறங்கி போயிட்டார் ஏடிஎம் விட்டு. நான் என்னோட டிரான்சாக்ஷன் முடிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா வெளியே வந்து அந்த ஏடிஎம் பக்கத்துல இருக்கிற பேங்க், ஆக்சுவலா அந்த ஏடிஎம் வெளியே செக்யூரிட்டி யாரும் கிடையாது, பேங்கோட சேர்ந்து அந்த ஏடிஎம் இருந்ததுனால அவங்கள செக்யூரிட்டி கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்து இவர் வந்து எனக்கு பணம் எடுத்து கொடுத்தாரு, 2000 ரூபாய் குறையுதுன்ட்டாரு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிருச்சு. நான் பணம் எடுக்கும்போது எப்படி உங்களுக்கு 2000 ரூபாய் குறையும்னா, இல்ல அதுல வந்து நீங்க 15,000 ரூபாய் இருக்குன்னு காட்டுறீங்க, எனக்கு வந்து 17,000 ரூபாய் இருக்கணும், 20,000 ரூபாய் இருந்துச்சு, இந்த மாசம் ஃபுல்லா நான் வந்து எந்த அமௌண்ட்டுமே நான் எடுக்கவே இல்லை, 3000 ரூபாய் எடுத்து போக 17,000 இருக்கணும் அப்படின்னு என்னை வந்து பிளேம் பண்ணிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு அப்புறம் இவர் இன்னும் பணம் எடுத்துட்டு இருந்தாரு, இல்ல ஏதோ பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்ன வந்து குற்றம் சாட்டுறாரு. செக்யூரிட்டி என்ன பார்த்து சார் என்ன நடந்துச்சு கேட்டா நான் விஷயத்த சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் பெரியவர்கிட்ட வந்து அந்த செக்யூரிட்டி சொல்றாங்க, அது அந்த அப்படி பண்ணிருக்க வாய்ப்பு கிடையாது, எத்தனை தடவை அவன் கார்டை போட்டாரு எல்லாமே கேட்டேன், எல்லாமே கிளியரா சொல்றாரு. அப்புறம் செக்யூரிட்டியா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அக்கௌண்ட்டை வேற யாராவது பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பெரியவர்கிட்ட கேட்டப்போ அப்படிலாம் கிடையாது, இந்த அக்கௌண்ட் வந்து என் பையன் எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தது. ஆக்சுவலா பையன் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பான் போல, பையன் வந்து சென்னையில இருக்கான், இந்த கார்டை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு இந்த 4 நம்பரை மட்டும் வச்சு பணம் வேணுங்கிறப்போ நீங்க எடுத்துக்கலாம், மற்றபடி இதை வச்சு எதுவுமே நீங்க பண்ண முடியாது, யார்கிட்டையும் எதுவும் நம்பி இது கொடுக்காதீங்கன்னு அவர் சொல்லியிருக்கான். எனக்கு தான் பணம் எடுக்க தெரியலன்னு எங்க ஊர்லாம் எடுக்கிறப்போ இந்த மாதிரி உங்களை மாதிரி செக்யூரிட்டி வாட்ச்மேன் யாராவது இருப்பாங்க, அவங்கள வச்சு எடுப்போம், இங்கே யாரும் இல்லைன்னு இவரை வச்சு எடுத்தேன், இந்த மாதிரி 2000 ரூபா குறையுதுன்ட்டார். அப்புறம் செக்யூரிட்டிக்கு ஒரு ஐடியா தந்தாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, உங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி தாங்கன்னு கேட்கறப்போ அவர் பையனுக்கு வந்து இந்த வயசானவர் வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி பேசினதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, செக்யூரிட்டி வந்து விஷயத்தை பையன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் போல. ஸோ பண்ணதுக்கப்புறம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய நம்பர் வந்து யூபிஐ டிரான்சாக்ஷனா வந்து ஜிபேல வந்து ஆட் பண்ணியிருக்காரு அவர் பையன். ரீசெண்டாக ஆட் பண்ணிட்டு 2000 ரூபாய் டிரான்சாக்ஷன் அவர் பண்ணியிருக்காரு ஃபோனில், அவருடைய ஸ்மார்ட் ஃபோனில். அது வந்து இவருக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அந்த பையன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுல இருந்து அந்த ஃபோன் நம்பர் வரைக்கும் எல்லாம் பையனோட டீட்டெயில்ஸ் தான் இருக்கு. இந்த கார்டு மட்டும் தான் அப்பா கிட்ட கொடுத்துருக்காரு, இந்த வயசானவர்கிட்ட கொடுத்து டிரான்சாக்ஷன். ஸோ இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க அந்த செக்யூரிட்டி சார் மேல எந்த தப்பும் இல்லைன்னு என்ன காட்டி சொல்றாங்க. எந்த தப்பும் இல்லை, அவங்க பையன் வந்து அங்க வந்து 2000 ரூபாய் பண்ணியிருக்கானோ, அதை யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபோன் மூலியமான்னு கேட்டதுக்கு அப்படி வாய்ப்பே கிடையாது, என் பையன் அப்படி பண்ணவே மாட்டான்னு சொல்லி ஒரு மாதிரி ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை நிறைய பேர் 2-3 பேர் வந்து என்ன ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் பெரியவர்கிட்டே சொல்லி அவருடைய பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பையன் பேசினார். பேசினதுக்கப்புறம் இவர் வந்து கூல் டவுன் ஆகினார், ரிலாக்ஸ் ஆகிறார். ரிலாக்ஸ் ஆகிட்டு என்ன நினைச்சாருன்னு தெரியல, எனக்கு எல்லாம் பயமா இருக்கு, இந்த மாதிரி என் மகா எல்லாம் இந்த மாதிரி நடக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பயப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். எனக்கு என்ன அசிங்கமாயிருச்சுன்னா, எனக்கு டைம் வேஸ்ட் ஆனது மட்டும் இல்லாம சுத்தி கித்தி இருக்கிற சில பேர் என்ன ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த செக்யூரிட்டி தான் சொன்னார், சார் இந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா எங்களை வந்து வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க, நீங்க யாராவது ஹெல்ப் பண்ணும்போது சம்டைம்ஸ் இப்படி நடக்கும், சில பேர் வேணும்னே கூட பண்ணுவாங்க, இவர் வந்து தெரியாம ஏதோ பண்றாரு, சில பேர் வேணும்னே கூட ஏதாவது இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, கேர்ஃபுல்லா இருங்க, ஏடிஎம்ல யாருக்காவது ஹெல்ப் பண்ண போறப்போ ரொம்ப கவனமா ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுங்க, இல்லைன்னா ஹெல்ப்பே பண்ணாதீங்க, பக்கத்துல பேங்க்கையோ இல்லை வந்து எங்களை மாதிரி செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, எங்களை வந்து கூப்பிட்டு பண்ண சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இது வந்து எனக்கு வந்து லைஃப்ல மிகப்பெரிய லெசன், மிகப்பெரிய பாடம். இது ஸ்கேமாவும் இருக்கலான்றாங்க, ஆனா இவர் இந்த பெரியவர் பண்ணது வந்து ஸ்கேம் கிடையாது, தெரியாம சொல்றாரு. ஸோ இது வந்து உங்களுக்கும் ஒரு லைஃப் லெசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏடிஎம்லாம் போறீங்க, யாராவது ஹெல்ப் கேட்குறாங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.